நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனாரோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
சடனா ஒரு அறுபது கிலோ இருக்க Student முப்பது கிலோவுக்கு ஆகிறான். இப்படி எல்லாரும் பாதிக்கு பாதி வெயிட் குறையிறாங்க. அண்ட் கையெல்லாம் கொப்பளம் கொப்பளமா வருது. அவன் சாப்பிட்ற நாக்கு அப்படியே எரிஞ்சு ஃபுல்லா பொப்பளம் பொப்பளமா இருக்கு. என்னடா இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவனும் போயிட்டு டாக்டர் செக் பண்ணாம மேபி நமக்கு ஏதோ சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைச்சு நிறைய பேர் உயிரை விட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னா, Tripura ல எண்ணூறு ஸ்டூடெண்ட்ஸ்ல நாற்பத்தி ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் எய்ட்ஸால செத்து போயிட்டான். அதாச்சும் ஹெச்ஐவின்ற வைரஸ்னால இறந்துட்டான். இந்த வீடியோல அவன் இறந்ததுக்குரிய காரணம் என்ன, எப்படி இறந்தான்றதான் பார்க்க போறோம். அந்த இறந்த ஸ்டூடெண்ட்டுடைய பேரண்ட் மனநிலைமை எப்படி இருக்குன்றது இந்த வீடியோவில் தான் கவர் பண்ணியிருக்கேன்.
H I V, or human immunodeficiency virus. It was third. Mother-to-child transmission has more than halved.
T S S E S के गंभीर बीमारी कैसे फैली?
Manipur கலவரம், அசாம்ல ஃப்ளட்டு, எவ்வளவு உயிரை இழந்த அந்த இடத்துல Tripura ல ஒரு எண்ணூறு Student, எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு Student வந்து அட்மிட் ஆயிருக்கான் Aids ஹெச்ஐவின்ற ஒரு வைரஸால பாதிக்கப்பட்டு. எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துச்சு? ஒரு College ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி வந்து எய்ட்ஸ் வந்துச்சு? ரொம்ப நாள் கேட்காத ஒரு விஷயம் எய்ட்ஸ்ன்றது. நம்ம நாங்க ஸ்கூல் படிக்கும் போது நாங்க கேட்டது. இப்போ எய்ட்ஸ் ஹெச்ஐவின்றது நம்ம கேட்காம, ஏன்னா நம்ம ரொம்ப பிஸி ஆயிட்டோம். நம்ம கொரோனா மாஸ்டர் வந்துட்டாரு, ஆஹ் எலி காய்ச்சல், கோழி, என்னென்னமோ வந்துருச்சு. புது புது விதமான டிசீஸ் நமக்கு வந்தனால நம்ம தலைவரை நம்ம மறந்துட்டோம் HIV. இப்போ HIV அட்டண்டன்ஸ் போட்டிருக்காரு Tripura ல.
நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனாரோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
Tripura ல இருக்கிற ஒன் சிக்ஸ்டி செவன் சுகாதார மையத்துல இருக்கிற முக்கியமான டைரக்டர்ஸும் இன்ஸ்பெக்டர்ஸும் நிறைய Drugs வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வருது அவங்க எல்லாருக்கும். அதை கேள்விப்பட்டோன்னே இன்ஸ்பெக்ஷன் ஸ்டார்ட் பண்றாங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது Tripura அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அதிகமான பணக்கார ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிற ஒரு இடம். நிறைய ஸ்டேட்ஸ்ல இருந்து வந்து அங்க ஜாயின் பண்ணி படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மேக்ஸிமம் ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருப்பான். அண்ட் HIV நோய் வர்றதுக்கு வந்து பெரிய பேக்ரவுண்ட் வேணும், சின்ன பேக்ரவுண்ட் வேணும், ஏழைக்கு தான் வரும், பணக்காரனுக்கு தான் வராதுலாம் கிடையாது. அங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றான் அப்படின்னா Drugs எடுக்க ஸ்டார்ட் பண்றான். ஸோ அந்த சுகாதார மையம்ல இருந்து இன்ஸ்பெக்ஷன் போகும்போது எல்லா காலேஜஸ்லயுமே ஒவ்வொரு Student பேக்ல இருந்தும் ஒரு இன்ஜெக்ஷன் கிடைக்குது. அண்ட் நிறைய ட்ரக் ஐட்டம் வச்சிருக்கான். ஸோ ட்ரக் ஐட்டம் அப்படின்னாலே நம்ம நினைச்சுப்போம் தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப ஃபேமஸா வந்து பார்த்தோம் அப்படின்னா நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்க்குலாம் ஒரு சில இடங்கள்ல கஞ்சா விற்கிறாங்க. அப்போ அப்படி இல்லாம நிறைய கொஞ்சம் ஹை கிளாஸான லைக் இப்போ கொக்கைன் இருக்கு, ஹெரோயின் இருக்கு, கேட்டமைன் இருக்கு, பல விதமான ட்ரக்ஸை வந்து அவன் இன்ஜெக்ஷன் மூலியமா டைரக்டா நரம்புல போடுறான். இது வந்து ஒரு அடிக்ஷன்லயே ரொம்ப டேஞ்சரான ஒரு அடிக்ஷன் சொல்லி நம்ம சொல்லலாம். ரொம்ப பணத்தை செலவு பண்ணி அந்த ட்ரக் ஐட்டம் வாங்கிடுறான். ஆனா இன்ஜெக்ஷன் வந்து ஒரே இன்ஜெக்ஷனு எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஷேர் பண்றான்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
இது அவனுக்கு தெரியுமா தெரியாதான்றது தெரியல. அதை ஷேர் பண்றான். ஷேர் பண்ணி ஒரே இன்ஜெக்ஷன் மூலியமா எல்லாருமே அந்த ட்ரக் ஐட்டம் எடுத்ததுனால ஒரே இன்ஜெக்ஷன் எண்ணூறு பேரும் போடல, அதாச்சும் ஒரு இன்ஜெக்ஷன்ல ஒரு நூறு பேர், ஐம்பது பேர், எண்பது பேர்னு மாத்தி மாத்தி போட்டு இன்னைக்கு எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு students affected by H I V virus. அதுல நாற்பத்தி ஏழு ஸ்டூடெண்ட்ஸ் இறந்துட்டான். பாக்கி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இப்போ சிவியரான எக்ஸாமைன்ல ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கான். ஆனா இது யாருமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும் அவன் ஹெச்ஐவியில் அஃபெக்ட் ஆயிருக்கான்ட்டு. ஏதோ ஒரு நோய் நமக்கு நினைச்சிட்டு இருந்திருக்கான். கடைசியில சுகாதார மையம்ல தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது தான் தெரிஞ்சு, சரி சுகாதார மையம் வந்து எவ்வளவு சூப்பரா இருக்காங்க அப்படின்னா நீங்க உள்ள கொண்டு வந்து விட்டுருக்க கூடாது, கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நோயை கண்டுபிடிச்சுன்னு சொல்லி பெருமை போறதுல ஒரு இது. இப்போ Tripura Government என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, யார் யாரெல்லாம் இந்த ஸ்டேட்ல இருந்து வேற ஸ்டேட்டுக்கு படிக்க போயிருக்கீங்களோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இம்மீடியட்டா ஹோம் டவுனுக்கு ரிட்டர்ன் ஆகுங்கன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் வெளியே போய் அட்மிஷன் போட்டிருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸையுமே திரும்ப தன்னுடைய ஹோம் டவுன் வர சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க மூலியமா அந்த ஸ்டேட்ல எதுவும் ஸ்ப்ரெட் ஆயிடக்கூடாதுன்ட்டு. அண்ட் மோர் ஓவர் இன்னைக்கு India ஃபுல்லா Tripura ஸ்டூடெண்ட்ஸ் எங்கெங்க இருக்கானோ எல்லா காலேஜஸ்லையும் யூனிவர்சிட்டிஸ்லையும் ஹை இன்ஸ்பெக்ஷன்ஸ் நடக்குது. அந்த ஸ்டூடெண்ட்னால நம்ம பேரு கெட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு இது ஒரு விதமான ஒரு ஒடுக்குத்தனமா மாறிடுச்சு. சரி, இது வந்து அது கண்டிப்பா செத்து வாங்கலாம்னு பார்த்தோம்னா நம்ம Tamil நாட்டுல கௌசல்யா அப்படின்ற ஒருத்தவங்க இருபத்தி ஆறு வருஷமா அவங்க Aids எஃபெக்ட் ஆகி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வந்து ஹெச்ஐவியோட இருக்கிறேன்.
ஸோ Tamil நாட்டுல கௌசல்யா அப்படின்ற ஒரு பர்சன் அவங்களுக்கு அவங்களுக்கு ஹஸ்பண்ட் கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளைக்கு Aids இருக்குன்றதை மறைச்சு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல மேரேஜ் பண்றாங்க. ஆனா அந்த ஹஸ்பண்ட் அவர் மேரேஜ் பண்ண அந்த மாப்பிள்ளை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே அவனுக்கு HIV இருக்குன்றது அவனுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் டாக்டர் சஜஸ்ட் பண்ணியிருக்காரு, நீ மேரேஜ் பண்ணாத, மேரேஜ் பண்ணா நீ இன்ஃபார்ம் பண்ணிட்டு சரின்னு சொல்லிட்டும் கௌசல்யா அப்படின்ற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டு ஏமாத்திருக்காங்க. அவருக்கு அவங்களுக்கும் இன்னைக்கு Aids பாதிச்சிருச்சு.
எனக்கு வந்து தொண்ணூற்றி அஞ்சில் தெரிய வந்துச்சு. தொண்ணூற்றி அஞ்சில் இருந்து நான் வந்து ஹெச்ஐவியோட இருக்கிறேன்.
அந்த கௌசல்யான்றவங்க எப்படி வெளியே சொல்றாங்கன்னா, இவர் வந்து Aids இன்ஸ்பெக்ஷன் போகும்போது உங்க ஒய்ஃப் இருக்கான்னு சொல்லும்போது ஒய்ஃபையும் கூப்பிட்டு வாங்க செக் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. மேரேஜ் முடிஞ்சு நாற்பத்தி அஞ்சாவது நாள் உங்களுக்கு பாசிட்டிவ்னு வருது HIV. ஸோ அதில் அவங்க ஷாக் ஆகிறாங்க, எனக்கு எப்படி HIV வர வாய்ப்பு இருக்குன்னா, அவங்க ஹஸ்பண்ட் ஒரு லாரி டிரைவர். ஸோ எங்கே போகும்போது என்ன பண்ணாரோ இன்னைக்கு ஹெச்ஐவியில் பாதிச்சு இருபத்தாறு வருஷமா உயிரோட இருக்காங்க. ஸோ ஒரு Student வந்து பாதிக்கப்பட்டுட்டான் அப்படின்னா உடனே இறந்துருவானான்னு கேட்டால் கிடையாது. Depends on the immune system. So அவனோட இம்யூன் சிஸ்டம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவனுக்கு எல்லாமே நடக்கும். பட் நம்புவோம் அந்த பாக்கி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதுவும் ஆகாமல் நல்லபடியாக இருப்பாங்கன்றதை நம்ம நம்பலாம். பட் அதுக்கும் மேலே அது நடந்துச்சு அப்படின்னா அவன் பண்ண தப்புக்கு அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்னோட வீடியோ ஷேர் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் இந்த HIV நோய் வந்து சிரிஞ்சி மூலியமாக ஷே ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்றது இன்ஃபர்மேஷனாகவும் சொல்லுங்கள். போதைப் பொருட்கள் எடுக்கிறவங்க ஒரு சிரிஞ்சிலையாவது எடுக்காமல் இருக்கடா டேய். ஸோ அதுக்காக நம்ம அதை ஷேர் பண்ணலாம். Much love, God bless.